அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிஎம்எஸ் போர்ட்டல் வந்து நியூ அப்டேட் வந்து விட்டுருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஹைடெக் லேப் அல்லது ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் வந்து வைத்திருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் பார்த்திங்கன்னா, உயர்நிலை, மேல்நிலை, நடுநிலை பள்ளிகள், தொடக்க பள்ளிகள் அனைத்து பள்ளிகளுமே வந்து இந்த சிஎம்எஸ் போர்ட்டல் வந்து ஹைடெக் லேபும் ஸ்மார்ட் கிளாஸும் பெற்ற பள்ளிகள் வந்து சிஎம்எஸ் போர்ட்டலுக்கான புதிய ஃபீட்பேக் வந்து சமர்ப்பிப்பதற்கான வழிமுறை வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிட்டு மேலே சர்ச் பார் வரும், அதில் TNME school அப்படின்னு டைப் பண்ணிக்கங்க. இதில் ஃபஸ்ட்டு வர லிங்க்கை வந்து டச் பண்ணிக்கங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் லாக் அவுட் பண்ணிடுங்க. ஒவ்வொரு ஆசிரியருக்கான 8 இலக்க யூசர் ஐடியும் 9 இலக்க பாஸ்வேர்டும் போட்டு நம்ம லாகின் பண்ணணும். இப்போது எனக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு நான் லாகின் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு போடுறதுக்கான ஆப்ஷன் வந்துடுச்சு. இப்போ லாகின் அப்படின்னு நான் கொடுத்துறேன். கொடுத்த 1 or 2 seconds ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து டவுன் ஏரோ மார்க் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கோ டு சிஎம்எஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து ப்ளீஸ் வெயிட்னு வந்திருக்கும். இதில் ஒரு ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு பேர் போட்டு வந்திருக்கும். மேலே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து உங்கள் மொபைல் ஃபோனில் 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஹோம் பேஜ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கான ஜென்ரல் ஹைடெக் லேபும் கீழே ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்னு கொடுத்துருப்பாங்க. உங்கள் பள்ளியில் எது நிறுவப்பட்டதோ அந்த அதை வந்து நம்ம கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோன்னா நமக்கு ஒரு வீடியோ வந்து லிங்க் வந்து நமக்கு ஷோ ஆகும். இந்த வீடியோ வந்து நம்ம கிளிக் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக அந்த வீடியோ வந்து நம்ம ப்ளே பண்ணி பார்க்கணும்.
உபகரணங்கள் வடிவமைக்கப்பட்ட ஸ்மார்ட் கிளாஸ் ரூமுக்குள் நுழையவும். அதில் தடையில்லா மின் சேவை வழங்குவதற்கான 1 kVA CP+ கேமராவுடன் தகவல்களை சேமிப்பதற்கான SSD card உள்ளது. இன்டராக்டிவ் பிளாட் பேனல் என சொல்லக்கூடிய 65 இன்ச் டிவியுடன் டிவி ரிமோட், டிவி எழுதக்கூடிய டச் பென்ஸ் மற்றும் டிவி மேல் பொருத்தப்பட்டுள்ள ஜெப்ரானிக்ஸ் வெப்கேமை ஆக்சஸ் செய்யலாம். கம்ப்யூட்டர், கீபோர்ட், மவுஸ், CPU அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக டவர் ஸ்பீக்கருடன் மைக்கும் அமைக்கப்பட்டுள்ளது. பவர் சப்ளைக்கான சுவிட்ச் எப்போதும் ஆனிலேயே உள்ளதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். UPS power சப்ளைக்கான சுவிட்சை ஆன் செய்து UPSஐ ஆன் செய்யவும். மேலும் 9U ரேக்கில் Cisco router, D-Link 8 port switch, BSNL modem ஆகியவை ஆன் செய்யப்பட்டதை லைட் இண்டிகேஷன் மூலம் உறுதிப்படுத்திக் கொள்ளவும். கணினி ஆன் செய்யப்பட்டதை CPUவில் லைட் இண்டிகேஷன் மூலம் உறுதிப்படுத்திக் கொள்ளவும். 65 இன்ச் டிவியை ஆன் செய்து டச் பென்ஸை வைத்து எழுதிக் கொள்ளவும். ஸ்பீக்கரின் ஆன் ஆஃப் சுவிட்ச் பின்னர் வால்யூம் கண்ட்ரோல் செய்வதற்கான அமைப்பு ஸ்பீக்கரில் உள்ளது. மைக்கை ஆன் செய்தவுடன் அது ஸ்பீக்கருடன் இணைக்கப்பட்ட ஒலி வகுப்பறை முழுவதுமாக ஒலிக்கும். இறுதியாக இதுவே ஸ்மார்ட் கிளாஸ் செட்டப்பினை ஆன் செய்யும் வழிமுறை.
இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஆன்சர் the questions கொடுத்துருப்பாங்க. இதை வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து வியூ பார்த்ததுக்கான வியூ வந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான நம்ம வந்து ஃபீட்பேக் வந்து சமர்ப்பிக்கணும்.
ஃபஸ்ட்டு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து கிளியராக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு எஸ்ன்னு நீங்கள் போடுங்க. இல்லை அப்படின்னா கீழே நோங்கிற ஆப்ஷன் வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி வந்து ஆடியோடைய கிளியராக உங்களுக்கு புரிஞ்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. புரிஞ்சு அப்படின்னா நீங்கள் எஸ்ன்னு போடணும், இல்லை அப்படின்னா நோன்னு போடலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து புரிந்து கொள்ள முடிஞ்சா, அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு அப்படின்னா எஸ்ன்னு போட்டுட்டு நீங்கள் சப்மிட் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா டன்னுன்னு உங்களுக்கு வந்துடும். வியூ பார்த்ததுக்கான டன் வந்துடும். அதே மாதிரி ஃபீட்பேக் சமைச்சதுக்கான டன்னுன்னு வந்துடும், ஆப்ஷன் வந்துடும். இது மாதிரி வந்து hitech lab smart class room பயன்படுத்தக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்கள் வந்து ஃபீட்பேக் வந்து சமர்ப்பிக்க வேண்டும். இந்த காணொலி மிக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.